இவர் எதுக்கு இங்கே கூட்டிக்கிட்டு வராரு? இங்க உங்களை தாங்க.
என்ன?
நீங்க என்ன சொன்னீங்க? அங்க பிள்ளைக்கு பிரச்சனை, அங்க போகணும் அப்படி இப்படின்னு என்கிட்ட தயத்தக்க தயத்தக்கன்னு சொல்லிவிட்டு இங்க என்ன இங்க வந்துகிட்டு இருக்கோம்?
அதுவா, இப்போ நம்ம புள்ளைக்கு ஒரு பிரச்சனைன்னு போய் கேட்க போறோம். அவன் வந்துட்டு குடிகார பையன் வேற. அவன் குடிச்சுப்புட்டு கையை காலை எதுவும் நீட்டிப்புட்டானா நம்ம ரெண்டு பேரும் வயசானவங்க, எங்கிட்ட எதுவும் விழுந்துட்டோம்னா அப்புறம் உனக்கு ஒண்ணுனா நான் தான் வரணும், எனக்கு ஒண்ணுனா நீ தான் வரணும். அதான் நம்ம பையனை கூட்டிக்கிட்டு போனோம்னா அவன் பேசுனா சரியா இருக்கும். ஏன்னா அக்கா தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா அண்ணன் தம்பிங்க துடிப்பானுங்கல்ல.
என்ன என் பையன் யாரு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவன் தங்கச்சிக்கு ஒரு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரிஞ்சது தூக்கி போட்டு நல்லா பந்தாடி போட்டு வந்துருவான்.
அதுக்குதான். ஏன்னா நம்ம பையன் வந்தாதான் சரிப்பட்டு வரும். ஏன்னா அவன் தான் 4 அடி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறதுக்கெல்லாம் சரியா இருக்கும்ல. அதுதான்.
அன்னைக்கு அந்த சின்ன கொடுக்க போட்டு நாளை தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு மிதிச்சான் பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அந்த பயலை இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்துனாதான் சரிப்பட்டு வரும். வாங்க போவோம். ஆனா என்ன போன் போட்டு நம்ம பையனை கூப்பிட்டுருந்தீங்கன்னா இங்கே வந்து பேசி இப்படியே கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இவளுக்கு வீட்டுக்கு போகணுமே, அதுதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
என்ன பண்றது, காரியம் ஆகணும்னா எல்லாரும் காலையும் புடிச்சுத்தானே ஆகணும்.
போங்க போங்க. நம்ம என்ன நாதியத்து போய் கிடக்குறோம்னு நினைச்சிட்டு இருக்கானே. நம்ம பிள்ளைக்கு சிங்கக்குட்டி கணக்கா ஒருத்தனை பெத்து வச்சிருக்கான், அவன் இருக்கிறான்.
இந்தா தண்ணி காய வச்சியா?
கேஸை கண்ணுல பார்த்தா போதும், தண்ணி காய வை தண்ணி காய வைன்னு காய வச்சு குளிச்சு அப்படியே இது பண்ணி பிடிப்பீங்க. அதுக்கப்புறம் கேஸ் இருந்ததுக்கு அப்புறம் என்கிட்டயே வாழ் வாழ் கட்டிக்கிட்டு வருவீங்க. பச்சை தண்ணியில குளிச்சா ஆகாதா? இல்லைன்னா அங்க போய் மோட்டர் போட்டு குளிச்சா ஆகாதா?
நான் என்ன வீட்டுல சும்மாவே உக்காந்துக்கிட்டு இருந்துட்டு உன்னை கேஸ்ல தண்ணி காய வைன்னு சொன்னேனா? நானும் காலையில போயிட்டு ராத்திரி வரைக்கும் அங்க இதுலயே கடந்து சாவுறேன். உனக்கு அது தெரியுமா? முதல்ல அங்க காட்டுல எம்புட்டு வேலை எம்புட்டு கஷ்டம்னு குனிஞ்சு நிமிந்து உடம்பெல்லாம் அந்த வலி வலிக்குது. நான் என்ன உன்கிட்ட என்ன கையை அமுத்தி விடு காலை அமுத்தி விடுன்னு என்ன கேக்குறேன்னா, ஒரு காக்கு தண்ணி வச்சு கொடுனா கூட ஒரு மணி நேரம் பண்ணிக்கிட்டு இருப்ப. அப்படி இருக்கும்போது உன்னை கையை காலை அமுத்துனா நீ என்ன அமுத்திரவா போற? ஒரு தண்ணி காய வச்சு கொடுக்கறதுக்கு என்ன 3 நேரமா வீட்டுல உட்காந்து நல்லா மூக்க பிடிக்க திங்கிறல்ல, அதெல்லாம் எங்க இருந்து வருது? அங்க போய் நான் உழைக்கிறதுனால தானே வருது. இல்ல வானத்துல இருந்து எதுவும் கொட்டுதா? இல்ல வானத்துல இருந்து கொட்டுதா? இல்ல உங்க அப்பா அத்தா வீட்டுல இருந்து எதுவும் கொண்டுகிட்டு வந்தீங்களா? ஒரு வெங்காயமும் கிடையாது, மொத்தமா இல்ல நான் தான் செஞ்சு போட்டிருக்கேன். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இன்னும் பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு தண்ணி காய வச்சியா என்ன?
வச்சுதான் இருக்கு, உள்ள போங்க.
புருஷனுக்கு ஒரு வேலை செய்யறதுனால வலிக்குமே, உங்களுக்குன்னா மட்டும் நாங்க செய்யறோம்ல. அது வேணும் இது வேணும்னு கேட்டா வந்து வாங்கி போடுறோம்ல. தின்னுபுட்டு சும்மா இருக்கிறதுக்கு முடியல, அவ்வளவுதான்.
சரி போங்க கம்முன்னு. ஒண்ணுனா போதும், அப்படியே இழுப்பாரு இழுவையா.
தங்கம், ஏ தங்கம்,
தங்கம் ஏ தங்கமா? எவன்டா அவன் இவ்வளவு திமிரா தங்கம்னு பேர் சொல்லி கூப்பிடுறான்? வாரண்டா வாரேன், சீமத்தை எடுத்து நல்லா விளாச விளாசன விளாசுறேன். தங்கம் போடுறானா தங்கம்? ஏண்டா நீ யாரு என்ன என்ன வந்து தங்கம் தங்கம்னு பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
வேற எதுக்கு வச்சிருக்காங்க? கூப்பிடுறதுக்கு தானே.
கூப்பிடுறதுக்கு தான் வச்சிருக்காங்க. நீ எதுக்குடா ஏன் பேர் சொல்லி கூப்பிடுற?
நான் கூப்பிடாம வேற யார் கூப்பிடுவா?
ஏய், விளக்கமாத்த எடுத்துட்டு வந்தேன்னு வையே.
நீ விளக்கமாத்த எடுத்துட்டு வந்தா வெறி எடுப்ப, வெங்காயத்தை எடுப்பேன்னு சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. போ, போய் வீட்டுல இருந்து ஒரு 5000 ரூபாய் காசு எடுத்துட்டு வா. என் பிள்ளைக்கு துணி எடுக்கணும். பாவம் என் புள்ள கிழிஞ்சு துணி போட்டிருக்கான்னு சொல்லி ஊர்ல உள்ளவங்களா சிரிக்கிற ஆளுகளாமா. அவளுக்கு முன்னாடி கறிய பூசுற மாதிரி என் பிள்ளைக்கு நல்ல துணியா போட்டு அழகு பார்க்கணும். போ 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 போ, போய் எடுத்துட்டு ஓடியா.
ஏய் என்ன என்னமோ என் வீட்டுல கொடுத்து வச்ச மாதிரி இப்ப எடுத்துட்டு ஒடியான்ற, எட்டிக்கிட்டு மிதிச்சான்னு வையி அப்படியே மண்ணுக்குள்ள போயிடுவ.
ஏய் என்ன திமிரா?
இம்ராவா கேரு, நான் யாரு எப்படியாப்பட்டவன்னு தெரியும். என்கிட்ட இந்த வேலை வச்சுக்காத, ஒழுங்கா ஓடிரு. இப்பதான் நான் கொஞ்சம் அடங்கி உடங்கி கம்முன்னு இருக்கேன், என்னை ஒழுங்கா இருக்க விடு, ஓடி போயிரு.
சரி, உங்ககிட்ட வள வள கொல கொலன்னா பேசல. 5000 எடுத்துட்டு வரியா இல்ல உன் புருஷனை கூப்பிடட்டுமா?
நான் எதுக்குட உனக்கு 5000 தரணும்? நீ எதுக்குட என் புருஷனை கூப்பிடணும்? நானே கூப்பிடுறேன். ஏங்க இங்க வாங்க, இவன் ஒருத்தன் வந்து நின்னுக்கிட்டு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. 5000 கொடுக்கணும் 10,000 கொடுக்கணுமாமா?
கூப்பிடு கூப்பிடு. அவனும் வந்தா தான் சரிப்பட்டு வரும். ஏன்னா அவன் தம்பியும் அவங்க நாத்தனாவையும் போட்டு தள்ளினால அவனும் சொன்னாதான் சரிப்பட்டு வரும். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
என்னடா பேசுற, என்ன பேசுற?
இன்ன வரைக்கும் ஏதோ துள்ளிக்கிட்டு தெரிஞ்ச இப்ப என்ன? உன் புருஷனை கூப்பிடு, நீ கூப்பிடு.
ஐயோ இங்க பாரு, நீ இங்க பாரு, வாய்க்கு வந்து பேசிட்டு இருந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அரைஞ்சு போடுவேன். என் தங்கச்சி மாப்பிள்ளையும் என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்ன இன்ன வரைக்கும் தொண்டை குழியில இருந்து பேச்சு அப்படி தாறுமாறா வந்துச்சு, இப்ப என்ன சிக்குது? ஏன் சிக்கிட்டோன்னு கவலையா இருக்கா?
இங்க பாருடா, தயவு செஞ்சு சொல்றேன், இங்க இருந்து ஒழுங்கா ஓடிரு, அப்புறமேட்டுக்கு மரியாதை இல்லை பாத்துக்க.
இல்ல இல்ல, இன்ன வரைக்கும் நீ உன் புருஷனை வந்து அப்படி கூப்பிடுறேன் இப்படி கூப்பிடுறேன்னு கூப்பிடு கூப்பிடு, அவன்கிட்ட நானே பேசிக்கிறேன்.
ஐயோ என்னடா இது, எனக்கு வந்து சோதனை. இப்படி ஒவ்வொருத்தனும் கிளம்புனா நான் என்ன பண்றது? இங்க பாரு, இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா?
அப்ப அது உண்மை அப்படித்தானே?
ஏய் என்ன போட்டு வாங்குறியா?
போட்டு வாங்குறதுலாம் என்ன, அதெல்லாம் வாங்கினதுனால தானே வந்து போடவே வந்திருக்கோம். 5000 எடுத்துட்டு ஓடியா.
ஐயோ ஆண்டவனே, இது என்ன பெரும் கரகமா இருக்கு. ஏற்கனவே அவன் வாய் அடைக்கிறதுக்கு என் வளையல் முதற்கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். இதுல இவன் ஒருத்தன் புதுசா கிளம்பியிருக்கானே. இங்க பாரு மாடசாமி, இது உனக்கு நல்லதுக்கு இல்ல. உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா உன்னை திம்சு கட்டையா நொறுக்கி போடுவா. ஒழுங்கா ஓடிரு.
என் பொண்டாட்டி என்ன நொறுக்க தான் செய்வா. ஆனா அவன் தம்பிய கொன்ன விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உன் புருஷன் உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு இன்னைக்கே குழி தோண்டி உன்னை புதைச்சிருவான். எப்படி 5000 கொண்டு வரியா இல்ல லிங்கத்தை பார்த்து நான் சொல்ல வேண்டியது சொல்லிடுறவா?
ஐயோ ஆண்டவனே, இங்க பாரு, என் கையில 10 காசு கூட இல்ல. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு. அவருக்கு மட்டும் தெரிஞ்சது என்னை உரிச்சு போடுவாரு. ஏற்கனவே ஆபரேஷன் பண்ண உடம்பு வேற சரியில்லாம இருக்கேன். இதுல நீ வேற வராத, தயவு செஞ்சு போயிரு.
போறதுக்கா வந்திருக்கான், காசை வாங்கி உள்ள லாக் பண்றதுக்குள்ள வந்திருக்கான். எடுத்துட்டு ஓடியா, எடுத்துட்டு ஓடியா.
ஐயோ ராமா, ஏன் தான் இப்படி உயிர் எடுக்கிறான்னு தெரியலையே. இங்க பாருப்பா, என்கிட்ட சத்தியமா இல்ல, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருப்பா.
இவ்வளோ பெரிய வீடுல இருக்கா, நாங்க வீடுக்கு வழியே இல்லாம அந்த ஓட்ட குடிசையில இருக்கோம். எங்க பொண்டாட்டிய 10 வச்சிருக்கும் போது உனக்கு என்ன, நீ தாராளமா வச்சிருப்பிய. கையில காதுலன்னு எல்லாம் மின்னு மின்னு மின்னுது.
ஐயோ எல்லாமே கவரிங்கு, தங்கம் கிடையாது. ஏற்கனவே வந்து ஒருத்தன் வேற புடிங்கிட்டு போயிட்டான்ப்பா. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருப்பா.
யாரு, எனக்கு 5000 ரூபாய் வேணும், தர முடியுமா முடியாதா?
5000 தானே, 2 நாள் டைம் கொடு, தாரேன்.
2 நாளும் தர முடியாது. என் புள்ள வேற அழுகுறா, அவளுக்கு இன்னைக்கே யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கணும்.
நீ யூனிஃபார்ம் என்ன, அவளுக்கு நகை நட்டு மொத்தமும் போடலாம். அதனால நீ கவலையே படாத. ஒரு 2 நாள் மட்டும் டைம் கொடு.
ஆ ஓகே, சரி. உன்னையும் பார்த்தா பாவமாக தான் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ண உடம்புன்னு வேற சொல்ற. சரி ஓகே, 2 நாள் டைமும் அதுக்குள்ள வந்துடணும்.
ஆ வரும் வரும், போ. அப்புறம் ஒரு நிமிஷம்.
என்ன?
இந்த விஷயம் உனக்கு யார் சொன்னது?
எதுக்கு?
இந்த விஷயம் உனக்கு யார் சொன்னதுன்னு மட்டும் சொல்லு.
யாரு? அந்த பாம்பாட்டி தான்.
பாம்பாட்டி காசையும் வாங்கிட்டு இப்படி என்னையவே ஊர் முழுக்க தண்டோரம் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னை சும்மா விட்ட மாட்டேன்டா.
2 நாள்ல தரணும், வருவேன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா உன் புருஷன்கிட்ட போட்டு கொடுத்துருவேன்.
ஏண்டா நீயும் அவனும் உயிரோட இருந்தா தானடா அந்த பிரச்சனையெல்லாம் வெளியே வரும். உங்களையெல்லாம் தூரே இல்லாத அளவுக்கு அழிச்சிட்றேன்டா.
ஏ அங்க கடையில ஒரு மீன் பொரிச்சு வச்சாங்கடி, விலை கேட்குறேன் 200 ரூபா சொல்றானுங்க. ஏண்டா வா மீன் நீயே வச்சுக்கிட்டு வந்துட்டேன்.
என்னங்க இப்படி இன்னைக்கு குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? 200 ரூபா இதுக்கு தான் கேட்டீங்களா நீங்க?
ஆமா, 200 ரூபா காசை கொடுத்தா 200 ரூபா. ஒரு இது கூட முழுசா வாங்கி குடிக்க முடியல. பயலுக வேற, ஏன் ட்ரீட் வை ட்ரீட் வைன்னு.
நீங்களாம் ஒரு காலமும் திருந்த மாட்டீங்கங்க. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச என்ன நினைக்கும்? ரெண்டு பத்தி வீட்டை விட்டு துரத்த போகுது. அது வேணா எனக்கு நல்லா தெரியுது.
என்கிட்ட இந்த மாதிரி பேச்செல்லாம் வேண்டாம், சரியா? வாயை மூடிட்டு இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எங்க அம்மா வர நேரம் வேற ஆயிப்போச்சு. ஒழுங்கா போய் படுக்கையில படுத்து போத்திக்கிட்டு தூங்குங்க. அது போனதுக்கப்புறம் நான் எழுப்புறேன், எந்திரிங்க. ஒரு சத்தமும் போடாம இருக்கணும். அதை விட்டுட்டு கத்திக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். என்னடா இது, அப்பயே ஃபோன் போட்டேன், இந்த வந்துட்டு இருக்கேமான்னாரு. இன்ன வரைக்கும் ஆளை காணோம். வாராங்களா என்னன்னு தெரியலையே.
அம்மா,
எம்மாடி வித்யா, வாமா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க இங்க?
இந்தா இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தண்ணி வச்சோமா, தவிடு கலந்து தண்ணி வச்சுட்டு இதான் குடிச்சதுங்க, இந்த எல்லாத்தையும் இழுத்து போட்டு கட்டிட்டு இதான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
வாமா, நீ மட்டும் தான் வந்தியா, மாப்பிள்ளை வரலையா?
கல்யாண விஷயமா பத்திரிக்கை வைக்க அங்க இங்கேன்னு போயிருக்காருமா.
என்னம்மா, அவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே? உன் மாமனார் எதுவும் சொன்னாங்களாமா?
அம்மா, என்னை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கம்மா. நான் தான் வீட்டுக்கு வந்து மகாலட்சுமின்னு அவர் வாயிலே சொன்னாருமா.
அப்படியா? என்னம்மா சொல்ற?
அம்மா, நான் அங்கே போனோனையும் மாமாவுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுமா. அவர் இப்போ வேலை செய்கிற காலேஜில் பிரின்ஸிபல் இறந்துட்டாங்க அப்படின்னு. எனக்கு கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லை, நம்ம வந்த நேரம் இப்படி ஆகிப்போச்சேன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் வந்துச்சு மாமாவுக்கு, அவரை தான் இப்போ அடுத்து பிரின்ஸிபலாக போட்டிருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லைம்மா, 75,000 ரூபாய் சம்பளம் இன்க்ரிமெண்ட் வேற கிடச்சிருக்குமா.
தாத்தா மகமாயி என்ன கைவிடலம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் புள்ள ராசிக்காரியாச்சே, எனக்கு தெரியாதா?
பாத்தியம்மா, இன்ன வரைக்கும் ஐயோ என் புள்ள போனாலே என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிக்கிட்டு கடந்தா. இப்ப வந்து எப்படி சொல்றா பாரு.
இந்த சம்மந்தி வந்திருக்காங்க, வாங்க.
ஏம்மா, எங்க
நீங்க படிச்சவங்க, நீங்க வேற எதுக்கு இந்த மாட்டுக்கொட்டாயில இந்த சாணி நாத்தத்துல நிக்கணும்? உள்ள வாங்க, உள்ள போய் பேசிக்கலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இதுவும் மகாலட்சுமி தானே.
கேள்விப்பட்டோம், பொண்ணு சொன்னா ஏதோ பிரின்சிபல் வேலை கிடைச்சிருக்காம்ல, ரொம்ப சந்தோஷங்க, வாழ்த்துக்கள்.
நான் உங்களையும் உங்க பொண்ணை உங்க குடும்பத்தையே எவ்வளவோ கேவலமா பேசியிருக்கேன். பிள்ளைய என்ன இந்த லட்சணத்துல வளர்த்துருக்காங்கன்னு சொல்லி அசிங்கெல்லாம் படுத்தியிருக்கேன். ஆனா நீங்க அதெல்லாம் மறந்துட்டு நான் உங்க வீட்டுக்கு வந்துட்டேன்ற ஒரே காரணத்துக்காக என்கிட்டயும் இவ்வளோ அன்பா இருக்கீங்கல்ல. ஆனா நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னு உங்ககிட்ட கொஞ்சம் கூட அன்பா பேசாம எவ்வளோ அசிங்கமா பேசி வெளியே அனுப்புனேன்ல.
இதுல என்னங்க இருக்கு? நீங்க படிச்சவங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு ஒன்றும் இல்லை. வீட்டுக்கு வந்தவங்களும் உபசரிக்கிறது தானே நல்லது. நல்லவங்களோ கெட்டவங்களோ வீடை தேடி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேண்டியதை செய்யறது தானே நம்மளோட பண்பாடு.
நீங்க சொல்லும் போதே அவ்வளோ பெருமையா இருக்கு. நான் நல்ல குடும்பத்துல தான் என் பையனுக்கு பொண்ணு எடுத்திருக்கேன்னு.
எங்க மாப்பிள்ளைக்கு மட்டும் என்ன குறைச்சல், நீங்களும் நல்லா தான் வளர்த்துருக்கீங்க, தங்கமானவரு.
என் பொண்டாட்டி சொன்னாங்க, உங்க பொண்ணுக்காக சேர்த்து வச்ச நகையை கூட என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தீங்களாமே. இதெல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு கல்லா இருக்கிறவன் கரையிலன்னா எப்படிங்க? எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. மருமகன்ற ஒரு பொக்கிஷத்தையே கொடுத்துருக்கீங்க என் குடும்பத்துக்கு.
இந்த ஒரு வார்த்தை போதுங்க, இந்த ஒரு வார்த்தை போதும். என் பிறவி பயனையே அடைஞ்ச மாதிரி இருக்கு.
உண்மையே சொல்றேங்க, உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன். இனிமே வித்யா உங்களுக்கு மட்டும் பொண்ணு இல்லை, எங்களுக்கும் பொண்ணு தான். எங்க வீட்டு மகாலட்சுமியும் கூட. அவளை நாங்க நல்லபடியா பார்த்துப்போம். நம்பிக்கையோட நீங்க இருங்க.
போதுங்கய்யா, இந்த ஒரு வார்த்தை போதும்.
இது வேற உட்காந்துருக்க, இது மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு தான் இருந்தேன். என்ன பண்ணி தொலைகிறது?
எம்மாடி சுந்தரி,
அண்ணே வாங்கண்ணே, அண்ணி வாங்க.
எங்கம்மா அவன்?
வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க.
போ, உன் பையன்கிட்ட போய் சொல்லு.
நீங்க வந்து சொல்ல மாட்டீங்களே.
முன்ன நீ போ, நான் வாரேன். முன்ன போ.
மரியாதை தலைவாசல் மிதிக்க கூடாதுன்னு நான் வாழ்க்கையில ஒரு கொள்கையோட வாழ்ந்தேன். என்ன பண்றது, என் பிள்ளைக்காக நான் எல்லாத்தையும் பண்ணித்தானே ஆக வேண்டியதா இருக்கு.
என்னண்ணே இப்படி சொல்லிட்டு போறாங்க? அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நீ வாமா, உள்ள வா.
என்ன இவங்க வந்திருக்காங்க?
ஏம்மா என்னம்மா பண்ற? இங்க எங்கம்மா வந்த?
டேய் தம்பி, உன் தங்கச்சி வாழ்க்கை சீரழிஞ்சு சின்ன பின்னமாயி போச்சுடா. உங்க அப்பங்கார ஆட்டமா ஆடி அவருக்கு அறுத்துட்டாருடா.
என்னம்மா சொல்ற? அந்த பையன் என்ன பண்ணா சொல்லு. அவனை எங்க இருந்தாலும் சரி தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடிட்டு வந்துடுறேன். என்னம்மா பண்ணாவன்? என்ன பண்ணா என் தங்கச்சிய?
ஏண்டா அந்த படுபாவி பையன் சம்பாரிச்ச பணம் ஒரு ரூபா கூட வீட்டுக்கே கொடுக்கறது இல்லையாண்டா. குடிச்சே அழிக்கிறானாண்டா. போதாத குறைக்கு வீட்டுல இருக்க பண்ட பாத்திரம் மொத்தத்தையும் வித்து திங்கிறானாண்டா.
உன் தங்கச்சி வேலைக்கு போ, உங்க அப்பா வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்து அப்படி இப்படின்லாம் கேட்டு பாடா படுத்தி எடுக்கிறானாண்டா. உன் தங்கச்சி கண்ணீரும் கம்பளியுமா உங்க அப்பனுக்கு போன போட்டு எப்பா வாப்பான்னு ஒரே அழுக. அதான்டாப்பா சாமி உன்னை கூட்டிட்டு போவான்னு வந்தோம்.
என் தங்கச்சிக்கு என்ன நாதி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானே? அவனை கையில கிடைச்சா கண்ணை துண்ணமாக்கி போடுவேன். வாமா, இன்னைக்கு அவனை போய் அடிக்கிற அடியில என்ன ஆகுறான்னு பாரு.
சம்பாதிக்கிற மொத்தத்தையுமே சூதாடியே அழிக்கிறானாண்டா. ஐயோ என் புள்ள வாழ்க்கையே போச்சுடா தம்பி.
பொம்பளை பிள்ளைங்கன்னா அவனுக்கு கிள்ளுக்கீரையா? நினைச்சா வானா இருக்கிறதுக்கும் போனா போகிறதுக்கும் காசை அழிக்கிறதுக்கும் புள்ளைய கல்யாணம் பண்ணவனுக்கு ஒழுங்கா வச்சு வாழ தெரியாது.
என்னண்ணே நீங்க ஒண்ணு சொன்னீங்க, இங்க ஒண்ணு நடக்குது.
பொறுமையா இருமா.
என்னண்ணே எனக்கு ஒன்றும் புரியல.
முள்ளை முள்ளாலதான் எடுக்கணும், பொறுமா.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? கட்டிக்கிட்டு போனவளை வச்சு வாழ தெரியாது. பெரிய இவன் மாதிரி பருப்பு மாதிரி பேசிட்டு போனான்ல, என் பொண்டாட்டி அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்னு, இதுதான் அவன் பாத்துக்கிற லட்சணமா? இப்படி கையால் ஆகாதவன் கூட என் பொண்ணு என் தங்கச்சி வாழ்றதை விட அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு வர சொல்லுமா. காலம் முழுக்க வச்சு நான் கஞ்சி ஊத்துறேன். குடிகார பையன் சூதாடிக்கிட்டு திரியறானா? கையை அப்படியே முறிச்சு போடுவேன் பாத்துக்க.
எப்பா தம்பி, இனிமே அவனோட எம்ப புள்ள வாழக்கூடாதுடா, கூட்டிட்டு வந்துருண்டா. முதல்ல அவன் கையை காலை உடைக்கணும். சூதாடிக்கிட்ட தெரியும் சூது. வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வாங்கி போட முடியாதவளா ஒரு ஆம்பளையா? அவன் பாரு நடுத்தவள பிச்சை தான் எடுக்க போறான் பாரு.
எப்பா அப்பா பேசி முடிச்சாச்சா எல்லாம்?
என்ன பேசி முடிச்சாச்சாவா? போய் அவன் கையை காலை முறிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கையை காலை முறிக்கணும்னா முதல்ல உங்க ரெண்டு பேர் கையும் காலையும் தான் முறிக்கணும்.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டி இன்ன வரைக்கும் மாப்பிள்ளை அந்த கிளி கிழிச்சியே, இந்த தப்பெல்லாம் பண்றது உன் பையன்டி.
என்ன சொல்றீங்க?
சம்பாதிக்கிற காசுல பொண்டாட்டிக்கு ஒண்ணும் வாங்கி போடாம என்ன பண்றானே தெரியாம நம்மளும் முழிச்சுக்கிட்டு இருந்தோம்ல. இந்த பக்கி அங்க இங்கன்னு களவாணி பையங்களோட சேர்ந்துக்கிட்டு சம்பாதிக்கிற காசெல்லாம் குடிச்சுக்கிட்டு இந்த சீட்டாடிக்கிட்டு ஊதாரித்தனமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். போதாத குறைக்கு அங்க இருந்து துரத்தி விட்டு இங்க விட்ட வீட்டுக்குள்ள விட்ட பாவத்துக்கு இந்த இது சம்பாரிச்சு வச்சிருக்க பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் குடிச்சுக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு திரியான். இன்ன வரைக்கும் சொன்னியே மாப்பிள்ள நம்ம புள்ளைய கொடுமைப்படுத்துறாரு கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு, அவனை ஜெயில தூக்கி வைக்கணும்னு சொன்னியே. முதல்ல உன் பையனை தாண்டி உள்ள தூக்கி வைக்கணும். நம்ம ஒண்ணுமே போடலைனாலும் இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குண்டுமணி தங்கம் கூட போடல. அப்படி இருந்து நம்ம மாப்பிள்ளை நம்ம புள்ளைய தங்க தங்கமா தாங்கிட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் உன்னைய ஏதாவது குடி என்ன ஏதாவது குடுன்னு ஏதாவது கேட்டாரா? இல்ல நம்ம வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு நீ சம்பாதிக்கிறது நான் சம்பாதிக்கிறது எடுத்து திருடிக்கிட்டு தெரிஞ்சாரா? இப்ப கூட உன் பையன் குடிச்சிட்டு தாண்டி வந்திருக்கான்.
ஏய் என்னடா சொல்றாரு உங்க அப்பா? எல்லாம் உண்மையா?
ஆமா, அது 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 ஒன்றும் இல்லைம்மா.
இன்னும் இல்லன்னு சொல்லும் போதே தெரியலையே உனக்கு. இவன்லாம் திருந்த மாட்டான்டி, திருந்த மாட்டான். அங்கிருந்து துரத்தி விட்டாவது போற இடத்துலயாவது பொறுப்பா இருந்து சம்பாதிச்சு புள்ள குட்டிய காப்பாத்துவான்னு பார்த்தா இங்க வந்து என்னென்ன வேலை பார்த்திருக்கான் பாரு. திருட்டு பழக்கம், சூதாட்டம், குடி, என்ன இதெல்லாம் குடும்பமா இது? இதுக்குதான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தானா? இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தியே மாப்பிள்ளை கையை காலை முறிக்கணும் அப்படி இப்படின்னு. இந்த அம்மா ஒரு ஆளு அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணும் சொல்லு பாப்போம்.
நம்ம பிள்ளைக்காவது நம்ம இத்தனை பேர் இருக்கோம் ஆதரவா, அந்த பொண்ணுக்கு யாரு இருக்கா? அப்படி இருக்கும் பொண்ணுக்கு எப்படி பாத்துக்கணும்? உன் பையன் எந்த லட்சணத்துல பாத்துக்கிட்டு இருக்கான்னு கேளு.
என்னடா இது, இப்படிதான் நான் உன்னை வளர்த்தனா?
நான் இந்நாள் வரைக்கும் ஒரு குடி தண்ணின்னு எதுக்கும் போனது கிடையாது. அப்படி இருக்கும்போது உன் பையன் எந்த லட்சணத்துல இருக்கான்னு பாரு.
ஏண்டாப்பா தப்புடா, ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னை நம்பி வந்தவளை இப்படி பண்ணலாமா?
இல்லைம்மா, இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. இப்போ உரைச்சிருச்சுமா. என் தங்கச்சிக்குன்னு ஒன்று நடக்கும்போது இவ்வளோ ஆத்திரமும் கோபமும் வருது. அதே வேதனையும் இவங்க அனுபவிச்சிருப்பாங்கன்னு தெரியலம்மா. புரியுதுமா இப்போ.
குடும்பம்னா ஆயிரம் சண்டையும் இருக்கும், சச்சரவும் இருக்கும். அதுக்குன்னு ஆம்பளைங்களா குடிக்க போற மாதிரி வீட்டுல இருக்க பொம்பளைங்களா குடிக்க போனா குடும்பம் குடும்பமா இருக்குமா?
ஏண்டா இப்படி மாறிட்ட? அந்த ஆளு உன்னை பத்தி சொல்லும் போதெல்லாம் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். ஆனா இன்னைக்கு தாண்டா வலிக்குது. அவ இடத்துல இருந்து பார்க்கும்போது அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இன்ன வரைக்கும் மகா அவளுக்கா தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை மாதிரி தானே நீயும் உனக்காக தேர்ந்தெடுத்துக்கிட்ட. மகாவை போய் பாரு, உன்னை விட சின்ன புள்ளதான், குடும்பத்தை எப்படி நடத்துறான்னு பாரு. அந்த பையன் உன்னை விட சின்ன பையன் தான், வயசுல குறைவுதான், விவசாயம் பார்க்கறது என்ன, பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்தணும், இதுக்கும் கூட பிறந்த தங்கச்சிங்களுக்கும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனா நீ ஒரு நாள் அப்படியெல்லாம் பண்ணது இல்லடா. நாங்க எல்லாமே பண்ணிப்போண்டா, இருந்தாலும் அண்ணனா நீ ஏதாவது பண்ணணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி தானே அவளுக்கும் இருக்கும். ஏன்டா இப்படி இருக்க? உன்னை விட சின்னவங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட உனக்கு இல்லையேடா. உனக்குன்னு என்ன நம்ம வீடு கட்டி வைக்காம வச்சு நம்ம ஒண்ணா எல்லாமே இருக்கு. ஆனா குடும்பத்தை அனுசரிச்சு போற பழக்கம் இல்ல. ஆனா அந்த பையனுக்கு அவங்க அப்பா அம்மா எதையும் சேர்த்து வச்சுட்டு போகலடா. இப்ப வாடகை வீட்டுல இருந்து இப்ப வாடகை வீடு ஒரு பெரிய வீட்டுல போய் நம்ம தங்கச்சியை வச்சிருக்கான். நல்லா பாத்துக்கிறாங்களாமா. அவங்க எங்க இருக்காங்க, நீ எங்கடா இருக்க? நான் உன்னை இப்படிதான் வளர்த்தனா? பெத்தவங்க கூட இல்லாத போது அந்த பையனுக்கு அவ்வளவு ஒழுக்கமா இருக்கும்போது பெத்தவங்க கூட இருந்து வளர்த்து ஏன்டா இப்படி இருக்க நீ? என் மாடி, என் பையன் பண்ணுனது தப்பு தான், மன்னிச்சிரு.
மன்னிச்சிருன்னு வெறும் வாயால சொன்னா போதுமா? புள்ள பிறந்ததுல இருந்து எவ்வளவு கஷ்டம். நீ அங்க வீட்டுல வேலை செய்ய வேலை செய்யன்னு படுத்தி எடுக்கிற. இதுவே நம்ம பிள்ளையா இருந்தா அப்படி விட்டுருவியா? அத முதல்ல புரிஞ்சுக்கோ. அடுத்த வீட்டுக்கு பிள்ளைக்கு ஒரு நியாயம், நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயம்னு இல்லாம.
புரிஞ்சுக்கிட்டேங்க. இனிமே இவங்களை தனியா விட வேணாம். கஷ்டமோ நஷ்டமோ ஒன்னா ஒரே வீட்டுல நம்ம இருப்போம். நம்ம பிள்ளைங்களை நம்ம கூட்டிக்கிட்டு போயிருவோங்க. சம்மந்தியம்மா, நான் வேணும்னு சொல்லலைங்க. நான் தான் இப்படி புருஷன் இல்லாம பிள்ளைய வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா புள்ள வருத்தப்பட்டு நின்று அதை பார்க்க முடியாது. அதனால தான் நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. என்னை மன்னிச்சிருங்க. இல்லை சம்மந்தி, நான் உங்கள் இடத்துல இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு அம்மாவா பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க. ஆனால் உங்கள் பொறுமை எனக்கு இல்லை. எடுத்தோம் கவுத்தோம் பேசுவேன் வைப்பேன். ஆனால் இவ்வளோ நிதானமாக இருந்தது கிடையாது. என் பையன் இவ்வளோ பண்ணியும் உங்கள் புள்ள கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுமே நீங்கள் இவ்வளோ பெருந்தன்மையாக நடந்து போயிருக்கீங்க.
அம்மா, உனக்குமே அதாம்மா. உன் அம்மா எப்படி உன்னை திட்டுனா வச்சா கோச்சுக்காம இருக்கியோ அதே மாதிரி தாம்மா மாமியாரும்.
ஏதோ நம்ம நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க, நம்ம கெட்டு போகணுன்றதுக்காக யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு குடும்பம்னு இருந்தா விட்டு கொடுத்து தான் போகணும். விட்டு கொடுக்காம நீயா நானான்னு வம்பு சண்டை கட்டிக்கிட்டு போனோம்னா அது குடும்பம் குடும்பமா இருக்காது. கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கங்க.
சரிங்க மாமா.
ஒரு புருஷன் தப்பு பண்றானா பொண்டாட்டி அங்க நின்னு இத பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். ஆனா அவனுக்கு கூட கும்பிடு போடக்கூடாது.
இல்ல மாமா, எனக்கும் இவரை விட்டா யாருமே இல்லை. இவரும் நான் ஏதாவது ஒன்று சொல்ல போக வேலைக்கு போங்க வைங்கன்னு சொல்லி எங்கிட்டாவது சொல்லாம கொள்ளாம போயிட்டா என்ன பண்றது? ஏற்கனவே அத்தைக்கு எனக்கும் சண்டையில தான் இவர் பாட்டு குடிச்சிட்டு எங்கேயோ கடந்தாரு. கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. மறுபடியும் நான் ஏதாவது சொல்ல போக மறுபடியும் வீட்டை விட்டு போயிட்டா என்ன பண்றது? அந்த பயத்துல தான் நான் எதுவும் பேசாம அமைதியா இருக்க வேண்டியதா போயிடுச்சு.
இங்க வருமா, எங்கிட்டு போனாலும் அவங்க வீடு தான் வருவானுங்க, வேற எங்கேயும் போக மாட்டானுங்க. சரியா? இந்த மாதிரி தப்பான விஷயத்துக்கு கூட போகாம துணைக்கு போகாம இருங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பொண்ணும் ஆணை மட்டுமே சார்ந்து இருக்க கூடாது. அவங்கவுங்க கையில ஒவ்வொரு தொழில் இருக்கணும். அப்படி இல்லையா வேலைக்காவது போகணும். அப்பதான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம யாருக்காகவும் நம்ம வாழணுன்ற அவசியம் இல்லாம இருக்கும். நம்மளை நம்பி இருக்கவங்கள நம்மளால பாத்துக்கவும் முடியும்.
சரியா சொல்லிட்டீங்கங்க, ரொம்ப சரியா சொல்லிட்டீங்க. அதே மாதிரி நம்ம மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் செய்ய வேண்டிய சீரையும் செய்யணுங்க.
கண்டிப்பா எல்லாத்தையும் செஞ்சிருவோம்.